அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகின்றேன். கடந்த ஒரு மாதம் முழுவதும் கர்த்தர் கிருபையாக நம்மை காத்து நடத்தி வந்தார். இந்த புதிய மாதத்தை கர்த்தர் காண செய்திருக்கின்றார். இந்த புதிய மாதத்தின் துவக்கத்திலே இந்த மாதம் முழுவதற்கும் நாம் ஓடுவதற்கு தேவையான பலனை தரக்கூடிய கர்த்தருடைய வார்த்தையை இந்த நாளிலே தியானிக்க கர்த்தர் உதவி செய்தார். இந்த நாளிலே கர்த்தர் நமக்காக கொடுத்திருக்கின்ற வார்த்தை என்னவென்று சொன்னால், ரோமர் 9ஆம் அதிகாரத்தினுடைய 28ஆம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்க விரும்புகின்றேன். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நீதியோடே சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார். கர்த்தர் நீதியோடே சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார். கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாகவே காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் முன்னுரைக்கப்பட்ட வார்த்தையை இந்த ரோம நிருபத்திலே பவுல் திரும்ப நினைப்பூட்டி இங்கே எழுதுகின்றார். தம்முடைய காரியத்தை அவர் நிறைவேற்றி முடிப்பார், நம்முடைய வாழ்க்கையிலே அதை நிறைவேற்றி முடிப்பார் என்பதை இந்த நாளிலே தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அதாவது இங்கே மூன்று வார்த்தைகள் மிக முக்கியமாக வலியுறுத்த விரும்புகின்றேன். ஒன்று, நிறைவேற்றி முடிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றொன்று இங்கே சீக்கிரமாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றொரு வார்த்தை நீதியோடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை தியானிக்க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கிற பொழுது, அவரே ஆல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கின்றார், முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கிரேக்க பாஷையில ஃபர்ஸ்ட் லெட்டர் என்னன்னு சொன்னா ஆல்பா, கடைசி லெட்டர் ஒமேகா. அதாவது அவரே முதலும் முடிவுமாய் இருக்கின்றார். உங்கள் வாழ்க்கையிலே அவரே முதலும் முடிவுமாய் இருக்க நான் வாஞ்சிக்கின்றேன். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லாமாக அவர் சர்வத்தையும் நிர்வாகம் செய்கின்றவராக இருக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை வாசிக்கின்ற பொழுது எபிரேயர் 12:1 கூட சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் அவர் இருக்கின்றார். இந்த வசனத்தை சற்று நீங்கள் கவனித்து ஆராய்ந்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அவர் நீதியோடே சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார். நம்மிலே நற்கிரியைகளை துவங்கினவர் அவைகளை கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முற்றிலும் ஜெயமாக நடத்தி கொண்டு போவதற்கு, முடித்து வைப்பதற்கு அவர் போதுமானவராய் இருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையில தேவன் துவங்கின எல்லா காரியங்களையும் செவ்வனே நிறைவேற்றி முடிப்பாராக. அவர் என்ன துவங்கினாலும் பாதியிலே விட்டு விட்டு போகிறவர் அல்ல. இறுதி வரைக்கும் சொன்னதை நிறைவேற்றுவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கின்றார். தேவன் நீதியாய் தம்முடைய காரியங்களை நிறைவேற்றுவார் என்பதை மூன்று விதங்களிலே நாம் கற்றுக்கொள்ளலாம். ஒன்று, அவர் தம்முடைய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நீதியாய் நிறைவேற்றி முடிக்கின்றார். இரண்டாவது, நம்முடைய வாழ்க்கையிலே அவர் துவங்கின காரியங்களை அவரை இடையில் எத்தனை இடையூறுகள் வந்தாலும், எத்தனை மனிதர்கள் நிமித்தமாக, பிசாசு நிமித்தமாக எத்தனை பேர் எதிராக நின்றாலும் அவைகள் நடுவிலிருந்து நம்மை விடுவித்து நம்மை கொண்டு போய் ஜெயமாக முடிய பண்ணுகின்றார்.
மூன்றாவதாக, நம்முடைய வாழ்க்கையில தரிசனம் பெற்ற, அழைக்கப்பட்ட, அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையில வருகின்ற பிரச்சனைகளுக்கு நாமே கூட காரணமாக இருக்கலாம், மற்றவர்கள் அல்ல, நாமே காரணமாக இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் நம்மை ஜெயம், நம்முடைய பாவங்களை மன்னித்து அக்கிரமங்களை எல்லாம் குணமாக்கி ஆண்டவர் நிச்சயமாக நம்மை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்ப்பார். இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையில எபிரேய மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்துல 400 வருஷங்கள் அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த போது, அடிமைத்தனத்தில் இருந்த போது, ஆலோட்டிகளினால் அவர்கள் படுகிற துன்பங்களை எல்லாம் அவர் கண்டபோது, யாத்திராகம புஸ்தகத்திலே 3ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, உங்களை விடுதலையாக்கி பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திலே உங்களை கொண்டு போய் சேர்ப்பேன் என்று ஒரு திட்டத்தை அறிவிக்கின்றார். அதாவது அவருடைய துன்பங்களை பார்க்கவே பார்த்து, அவருடைய கூக்குரலை கேட்கவே கேட்டு, கர்த்தர் இப்படியாக ஒரு வாக்குத்தத்தம் தருகின்றார். உங்களை விடுதலையாக்குவேன், பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான ஒரு தேசத்திலே உங்களை கொண்டு போய் சேர்ப்பேன் என்று இந்த வார்த்தைகளை கர்த்தர் நிறைவேற்றினாரா என்று சொன்னால், யோசுவாவின் நாட்களில் அவைகளை நிறைவேற்றினார். அந்த தேசம் அவர்களுக்கு பங்கிடப்பட்டது. பாலும் தேனும் ஓடக்கூடிய தேசத்திலே கர்த்தர் அவர்களை 40 ஆண்டுகள் ஆனாலும் கொண்டு போய் சேர்த்தார். இந்த காலை வேளையிலே சொல்லுகின்றேன், உங்கள் வாழ்க்கையில நீங்கள் படுகிற துன்பங்கள், உங்களுடைய கூக்குரல், உங்களை சத்துரு ஒடுக்குகிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். வெறுமனே பார்த்து கொண்டிருப்பார், நம்முடைய கூக்குரலை கேட்டுக் கொண்டிருப்பார் என்று நினையாதிருங்கள். நிச்சயமாக வாக்குத்தத்தங்களை தந்து அவைகளை நிறைவேற்றின ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலும் இந்த கடினமான பாதையிலே, வனாந்தரமான பாதையிலே உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற எல்லா நல்வார்த்தைகளையும் அவர் நிறைவேற்றுவதற்கு போதுமானவராய் இருக்கிறார். சீக்கிரத்திலே கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார். லூக்கா 18ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா, அந்த அநீதியுள்ள நியாயாதிபதி சொன்னதை சிந்தித்து பாருங்கள். ஒரு அநீதியுள்ள நியாயாதிபதியே அடிக்கடி தம்மிடத்திலே வந்து அந்த விதவை கேட்டுக்கொண்டே இருக்கிறாள் என்பதற்காக நியாயம் செய்ய முற்படுவான் என்று சொன்னால், தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய விஷயத்திலே அவர் நீடிய பொறுமையுள்ளவராய் இருந்து நியாயம் செய்யாமல் இருப்பாரோ என்று சொல்லப்பட்டு விட்டு சீக்கிரத்திலே நியாயம் செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் நிச்சயமாக நியாயம் செய்வார். அன்பு தேவ பிள்ளைகளே, சில உதாரணங்களை உங்களுக்கு சொல்லுகின்றேன். அதாவது தாம் துவங்கின சிருஷ்டிப்பின் கிரியைகளை கர்த்தர் நிறைவேற்றி முடித்தது போல, இஸ்ரவேல் மக்களை விடுவிப்பேன் என்று சொன்னவர் விடுவித்து அவர்களை கானான் தேசத்திலே கொண்டு போய் சேர்த்தது போலவே, நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில் பிரச்சனைகளுக்கு காரணம் மற்ற மனிதர்களாக இருக்கலாம். வேறு சில மனிதர்கள் முகாந்திரம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான துன்பங்களின் பாதையிலே நீங்கள் போய் கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் உங்களுக்கு கொடுத்த எல்லா நல்வார்த்தைகளையும் நிறைவேற்றுவதற்கு அவர் போதுமானவர் என்பதை இந்த நாளிலே உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏசாயா 46ஆம் அதிகாரத்தினுடைய 11ஆம் வசனத்தின் பின்பகுதி வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன் என்று சொல்லுகிறார். என் நீதியை சமீபிக்க பண்ணுவேன், அது தூரமாய் இருப்பதில்லை, என் ரட்சிப்பு தாமதிப்பதில்லை, நான் சீயோனிலே ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையையும் கட்டளையிடுவேன் என்று சொல்லுகின்றார்.
சொன்னதை செய்கின்ற ஒரு தேவன். யாக்கோபிடத்துல சொல்கிறார், நான் உனக்கு சொன்னதை நிறைவேற்றும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. அன்பு தேவ பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையிலே தேவன் என்னவெல்லாம் நல்வார்த்தைகளை கொடுத்திருக்கின்றாரோ அவைகளெல்லாம் நிறைவேற்றுவதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கின்றார். நீங்கள் வாக்குத்தத்தத்தை பெற்றவர்களாக இருக்கலாம், அழைக்கப்பட்டவர்களாக, அபிஷேகிக்கப்பட்டவர்களாக, உடன்படிக்கையின் பிள்ளைகளாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கையிலே தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். நான் சொல்லுகின்றேன், உங்கள் கொடுத்த வார்த்தைகளை கர்த்தர் நிறைவேற்றுவார். யோசேப்புக்கு பிரச்சனை அவங்க வீட்டார் தான், அவனுடைய சகோதரர்கள் தான். ஆனால் தீமை செய்ய நினைத்த சகோதரர்களை பாதபீடத்திற்கு கொண்டு வரும்படி கர்த்தர் மாற்றினார். யோசேப்புடைய அந்த முடிவை பார்க்கிற பொழுது நன்மையாக கர்த்தர் முடிய பண்ணினார். யோபுவோட வாழ்க்கையில முகாந்திரம் இல்லாமல் பிசாசு இந்த யோபுவை சோதிப்பதற்கு கர்த்தரிடத்துல அனுமதி வாங்குகின்றார். அவருடைய முடிவை நீங்கள் பார்க்கிற போது, யோபுவின் பொறுமையை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, பொறுமையுள்ளவன் பாக்கியவான் என்கிறோமே, தேவ செயலின் முடிவையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்களே என்று சொல்லப்பட்டிருக்கும். தேவனுடைய செயலின் முடிவு என்னவென்று சொன்னால், முன்னிலைமையை விட பின்னிலைமையை கர்த்தர் அதிகமாக யோபுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வதித்தார். உங்கள் வாழ்க்கையிலே முடிவு நிச்சயமாக சம்பூர்ணமாக அமையும் என்பதை உங்களுக்கு சொல்லுகின்றேன். பாதை வனாந்தரமாக தோன்றலாம், இடையிலே நிறைய இடையூறுகள் வரலாம், சத்துருக்குடைய துன்பத்திற்கு நீங்கள் ஆளாகலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையிலே என்ன சொன்னாரோ அதை நிறைவேற்றி முடிக்க தேவன் போதுமானவராக இருக்கிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் உங்களை கொண்டுதான் கர்த்தர் சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று முன்குறித்து திட்டமிட்டிருக்கிறார் என்று சொன்னால், உங்களை கொண்டே அவைகளை செய்து நிறைவேற்ற அவர் போதுமானவர். யோனா கர்த்தருடைய சித்தத்திற்கு மாறாக நினிவேக்கு போக மறுத்து அவன் தர்சீசுக்கு புறப்பட்டு போனாலும், நினிவேக்கு அவனை வரவழைத்து அவன் மூலமாய் நினிவே மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் இருந்தாரோ, அவர் நியாய தீர்ப்புக்கு பதிலாக இரக்கம் செய்து அந்த பட்டணமே மனம் திரும்புவதற்கு இந்த யோனாவை பயன்படுத்தினார். உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் கர்த்தருடைய சித்தத்துக்கு மாறாக ஓட நினைத்தால் கூட உங்கள் மீது நல்வார்த்தைகளை சொன்னவர், உங்களுக்காக சில திட்டங்களை அறிவித்தவர், அவைகளை எப்படியும் நிறைவேற்றுவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் உங்களை விட்டுக் கொடுங்கள், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். அவர் யோசேப்புடைய வாழ்க்கையில தரிசனத்தை கொடுத்தார். அந்த தரிசனத்தை அவன் அடைகின்ற அந்த பாதையில எப்படி யோபுவோட வாழ்க்கையில பெரிய கஷ்டங்கள் வந்ததோ, அதை போலவே யோசேப்புடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தீமைகள் எல்லாம் விளைந்தது. சொந்த வீட்டாரை, சொந்த சகோதரர்களே அவனுக்கு விரோதமாக எழும்பி நின்றார்கள். ஆனாலும் கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே யோசேப்புடைய வாழ்க்கையில செய்து நிறைவேற்றினார். அவருடைய சகோதரர்கள் பாதபீடத்திற்கு வரும்படியான ஒரு சூழலை கர்த்தர் உண்டாக்கினார். யோனாவை கொண்டு நினிவேக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும், அல்லது யோனாவை கொண்டு நினிவேயிலே ஊழியம் செய்ய வேண்டும் என்று தேவன் திட்டம் வைத்திருந்தார். அதற்கு மாறாக இந்த யோனா போன போது விடாமல் அவனை பிடித்து கொண்டு வந்து தன்னுடைய ஊழியத்தை கர்த்தர் நிறைவேற்றினார், திட்டத்தை நிறைவேற்றினார். அது போலவே செருபாபேலுடைய கரங்கள் இந்த ஆலயத்திற்கு அஸ்திவாரம் போட்டது, அவனுடைய கரங்களே அதை நிறைவேற்றி முடிக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படியே கர்த்தர் செருபாபேலின் கரங்களை கொண்டு ஆலயத்தை கட்டி முடிக்க செய்தார். பெரிய சவால்கள் இருந்தது. ஆனால் கூட முந்தின ஆலயத்தின் மகிமை விட பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும் என்று சொன்னார். உங்கள் வாழ்க்கையிலும் உங்களை கொண்டு கர்த்தர் என்னவெல்லாம் துவங்கினாரோ நீங்க தொடங்கின தொழிலாக இருக்கலாம், நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக எடுத்த சில முயற்சிகளாக இருக்கலாம். அதை வெற்றியாக முடிய பண்ண தேவன் போதுமானவராய் இருக்கிறார் என்று இந்த நாளிலே உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். தரியு அரசாண்ட காலத்திலும் சரி, நேபுகாத்நேசார் அரசாண்ட காலத்திலும் சரி, பெல்ஷாத்சார் அரசாண்ட நாட்களிலும் சரி, கோரேஷனுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. அதாவது ஜனங்கள் செய்த தீமையினுடைய விளைவு, ரிப்பீட்டடா they disobeyed God, repeatedly they rebelled against God, repeatedly they disappointed God. அதனால பாபிலோனுக்கு அடிமைகளாக கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். ஆனால் கூட அவர்களை திரும்ப சுய தேசத்திற்கு கர்த்தர் கொண்டு வந்தார். தானியேலின் காரியத்தை ஜெயமாக கர்த்தர் நடத்தினார். உங்கள் வாழ்க்கையில கூட நீங்கள் சிறையிருப்பின் தேசத்துல இருப்பது போல ஒரு உணர்வு இருக்கலாம். ஆனால் தானியேலின் தேவன் உங்கள் தேவனாய் இருக்கிறார். உங்கள் காரியங்கள் எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்தாலும், யார் ஆட்சியில இருந்தாலும் உங்கள் காரியத்தை கர்த்தர் ஜெயமாக முடிய பண்ணுவார். கடைசியாக ஒரு முக்கியமான காரியத்தை சொல்கின்றேன். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில தரிசனத்திற்கும் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் இடையில இருக்கிற இந்த இடைவெளிக்கு அல்லது தாமதத்திற்கு மிக முக்கியமான காரணம் நாமத்தான் இருக்கின்றோம். அதாவது தாவீதுடைய வாழ்க்கையில சில காலம் அரியணையிலே இல்லாமல் அவன் அரண்மனையை விட்டு ஓட வேண்டிய சூழல்கள் வந்தது. காரணம், கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்து உரியாவின் மனைவி அவன் எடுத்துக்கொண்டதனுடைய விளைவாக அவனுடைய ராஜ்யபார காலத்திலே மிகப்பெரிய ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டது. வேறொரு காரியத்தை சொல்ல வேண்டும் சொன்னால், 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்திலே கர்த்தர் தாவீதினுடைய எல்லா சத்துருக்களையும் முறியடித்த பிறகு அவன் ஜனங்களை தொகையிட வேண்டும் என்று தன்னுடைய இராணுவ பலம் என்ன என்பதை அறிய வேண்டும் என்று அவன் யோசிக்கின்றான். இது கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியமாக இருந்தது. தாவீது ஜனங்களை தொகையிடக்கூடாது என்பதை குறித்து அவனுக்கு அறிவுறுத்தல்கள் இருந்த போதும், உள்ளுணர்வு இருந்த போதும் அதை மீறி அவன் தவறு செய்கின்றான். அவனுடைய விளைவு கிட்டத்தட்ட 70,000 பேர் சங்கரிக்கப்பட்டு போகிறார்கள். தாவீது செய்த தவறினுடைய விளைவுதான் அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது அரியணையிலே அமர்ந்திருக்கிற போது மிகப்பெரிய ஒரு தடுமாற்றத்தை அவன் சந்திக்க நேர்ந்தது. வாக்குத்தத்தத்தை பெற்றிருக்கிற நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே தேவையில்லாத நிறைய தடுமாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறவர்களாக வாழ்க்கையிலே இருக்கலாம். ஆனால் இந்த தடுமாற்றங்களிலிருந்தும் கர்த்தர் தாவீதை விடுதலையாக்கி அவனை 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசிக்கிற போது தாவீது தீர்க்காயுசோடு, ஐஸ்வர்யத்தோடு, மகிமையோடு நல்ல முதிர் வயதிலே மரணமடைந்தான். தன்னுடைய மகன் சாலமோனை ராஜாவாக்கி விட்டு போனான் என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலும் தாவீதினுடைய வாழ்க்கை ஜெயமாக முடிந்தது போல உங்கள் வாழ்க்கையிலும் இடையிலே நிறைய தடுமாற்றங்கள் எல்லாம் வந்தால் கூட அவைகள் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி உங்களை கொடுத்த வாக்குத்தத்தத்திலே அழைத்த அழைப்பிலே அவைகளை நிறைவேற்றி முடிப்பதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார் என்பதை இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது ரோமர் 9ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்கிறார், அவரோ தம்முடைய நீதியின்படி உங்கள் வாழ்க்கையிலே சீக்கிரமாய் தம்முடைய காரியங்களை நிறைவேற்றுவார் என்று இந்த மாதத்திலே கர்த்தர் வாக்கு தந்திருக்கிறார்.
கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படியே உங்கள் வாழ்க்கையிலே சீக்கிரமாக தம்முடைய நீதி வெளிப்படக்கூடிய வண்ணத்திலே எல்லா வாக்குத்தத்தங்களையும் தரிசனங்களையும் திட்டங்களையும் நோக்கங்களையும் கர்த்தர் நிறைவேற்றுவாராக என்று சொல்லி இந்த நாளிலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.